Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளுக்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்குள்ளேயே ஒரு பாக்ஸ் இருக்கும், கமெண்ட் பாக்ஸ், அதில் எழுதி அனுப்புங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 6 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். 6 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து தி அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரப்போகுது. அடுத்த குறிப்பு, நம்ம சாப்பிடக்கூடிய snacks, அப்புறம் இனிப்பு வகைகள், இந்த மாதிரி உணவு வகைகள், அதாவது சிற்றுண்டி வகைகளை இனிப்பு பொரித்து சாப்பிடக்கூடிய snacks சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இந்த சொல்லில் நாம் சொல்லுவோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.